வணக்கம். அரியலூர் மாவட்ட தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தம் 1437 வழக்குகள் முடிக்கப்பட்டு ரூபாய் 3,25,89,817க்கு தீர்வு காணப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். தேசிய சட்டப்பணிகள் ஆணைக்குழு, மாண்புமிகு உச்சநீதிமன்றம், மாண்புமிகு உயர்நீதிமன்றம் மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு வழிகாட்டுதலின்படி அரியலூர் மாவட்டத்தில் இயங்கும் அரியலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்றம், செந்துறை மற்றும் ஜெயங்கொண்டம் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்க நேற்று அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஜெயங்கொண்டம் மற்றும் செந்துறை வட்ட சட்டப்பணிகள் குழுவின் சார்பாக தேசிய மக்கள் நீதிமன்றம் நடைபெற்றது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தினை திரு எம் கிறிஸ்டோபர் முதன்மை அமர்வு நீதிபதி மற்றும் தலைவர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு அரியலூரில் துவங்கி வைத்து தலைமை தாங்கினார். அரியலூர் குடும்ப நல நீதிபதி திரு செல்வம், கூடுதல் மாவட்ட உரிமையியல் நீதிபதி திரு ஆர் செந்தில்குமார் அவர்கள் ஒரு அமர்விலும், திருமதி ரேக்னா பிரவீன் மற்றும் திருமதி கற்பகவலி ஆகியோர் இரண்டாவது அமர்விலும், குற்றவியல் நீதித்துறை நடுவர்கள் திரு எஸ் அறிவு மற்றும் திருமதி சங்கீதா சேகர் ஆகிய குற்ற வழக்குகளுக்கான அமர்விலும் கலந்து கொண்டனர். அரியலூர் வழக்கறிஞர் சங்க தலைவர் திரு மனோகரன், பகுத்தறிவாளன் ஜி மணிகண்டன், மன்மதராஜா மற்றும் பல வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டத்தில் நடந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு தலைவர் திருமதி லதா, சிறப்பு நீதிபதி செல்வகுமார், கூடுதல் உரிமையியல் நீதிமன்ற நீதிபதி திரு கணேஷ் மற்றும் நீதித்துறை நடுவர் ராஜசேகர் ஆகியோர் அமர்வில் கலந்து கொண்டார்கள். வட்ட சட்டப்பணிகள் குழு செந்துறையில் நடந்த தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் செல்வி எஸ் அக்னேஷ் ஜெபாகுருபா மற்றும் வழக்கறிஞர் திரு செல்வமணி ஆகியோர் அமர்வில் கலந்து கொண்டார்கள். மொத்தம் 5308 வழக்குகள் விசாரணைக்கு எடுக்கப்பட்டதில் 5 காசோலை வழக்கிற்கு ரூபாய் 23 லட்சமும், 12 சிவில் வழக்குகளுக்கு ரூபாய் 53,00,331 ரூபாயும், ஒரு வருவாய்த்துறை வழக்கிற்கு ரூபாய் 6,000மும், 13 16 மோட்டார் வாகன விபத்து வழக்குகளுக்கு ரூபாய் 1,61,330 ரூபாயும், 973 சிறு குறு குற்ற வழக்குகளுக்கு ரூபாய் 8,18,102 ரூபாயும் மற்றும் ஜெயங்கொண்டம் நிலம் கையகப்படுத்துதல் வழக்கில் 275 வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. தேசியமயமாக்கப்பட்ட வங்கி வழக்குகளில் வங்கி வழக்குகளுக்கான அமர்விற்கு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் திரு எம் கண்ணையன், திரு என் முத்துகிருஷ்ணன் மற்றும் திரு எம் ஜி செல்வராஜ் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மேற்படி வங்கியில் 149 வழக்குகளில் ரூபாய் 1,41,04,054 ரூபாய் தீர்வு காணப்பட்டது. மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தினை அனைத்து ஏற்பாடுகளையும் அரியலூர் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் தலைவர், செயலாளர் மற்றும் குற்றவியல் தலைமை நீதித்துறை நடுவர் திருமதி எம் எஸ் மணிமேகலை மற்றும் சட்டப்பணிகள் ஆணைக்குழு ஊழியர்கள் செய்திருந்தார்கள். மேற்படி தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் நீதிமன்ற ஊழியர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவி.